வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பால்வளம், கால்நடை மற்றும் மீன்வளர்ப்பு தொழில்களுக்கு 20,000 கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட உள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆதார் விவரங்களை ஆஃப்லைன் முறையில் சரிபார்ப்பதற்கான புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள அட்டை ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மங்களூர் இடையே கால அட்டவணையுடன் கூடிய சரக்கு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பால்வளம், கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு தொழில்களுக்கு தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் மூலம் 20,000 கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்படவுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்த கழகத்தின் வருடாந்திர கூட்டத்தில் பேசிய அவர், சர்க்கரை ஆலைகள் மற்றும் பால் பண்ணை தொழிலில் பொருளாதார சுழற்சியை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் மூலம் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி 4 மடங்கு அதிகரிக்கப்பட்டு 95,000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நாட்டிலேயே முதன்முறையாக கூட்டுறவு டாக்ஸி சேவையை அறிமுகப்படுத்தியதில் இந்த அமைப்பின் பங்களிப்புக்கு பாராட்டு தெரிவித்த திரு அமித் ஷா, இதன் மூலம் ஓட்டுநர்கள் பெரிதும் பயனடைந்து வருவதாக தெரிவித்தார். ஆதார் விவரங்களை ஆஃப்லைன் முறையில் சரிபார்க்கும் நடைமுறையை வலுப்படுத்த ஏதுவாக இந்திய தனித்துவ அடையாள அட்டை ஆணையம் ஆதார் செயலி ஒன்றை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த செயலி ஆதார் விவரங்களை காகித பயன்பாடற்ற முறையில் சரிபார்த்து பகிர்ந்து கொள்ள வகை செய்யும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த செயலி விரைவில் முறைப்படி அறிமுகப்படுத்தப்பட உள்ள நிலையில், இந்திய தனித்துவ அடையாள அட்டை ஆணையம் இதுகுறித்த கருத்தரங்கை நடத்தி ஒத்திகை பார்த்துள்ளது. இதில் பங்கேற்றவர்கள் புதிய செயலியின் சாதக பாதகங்களை எடுத்துரைத்துள்ளதாக தனித்துவ அடையாள அட்டை ஆணையத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு புவனேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளுக்கு தினந்தோறும் சிகிச்சைக்கு வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சேலம் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் பொது சுகாதார மையங்களை திறந்து வைத்து பேசிய அவர், அரசு மருத்துவமனைகள் மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரித்திருப்பதே இதற்கு காரணம் என்றார். சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு 166 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டிருப்பதுடன் மருத்துவ உபகரணங்களும் வாங்கப்பட்டிருப்பதாக திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு உதவும் வகையில் மத்திய அரசு விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் 21வது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று விடுவித்திருப்பது சாகுபடி பணிகளுக்கு பேருதவியாக உள்ளதென்று சேலத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியில இருந்து இது வரைக்கும் 21 தடவை பணம் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு தடவைக்கும் 2000 2000 வீதம் கொடுத்துருக்காங்க. இந்த பணத்தினால ஆட்கூலி, பயிர் சாகுபடி செலவு, இடுபொருள் செலவு, அதில் இருந்து இதை பயன்படுத்துறேன். இது எனக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்குது.
எங்களுக்கு வந்து மோடி திட்டத்துல இருந்து எங்களுக்கு அமௌண்ட் அமுச்சு விடுறாரு 6000 ரூபாய். அது வந்து அப்பப்ப எங்களுக்கு வந்து பயிர் செய்ய உதவுது. நல்லா பூ வச்சா அதுக்கு தேவைப்படுது, நெல்லு நட்டா அதுக்கு தேவைப்படுது, மஞ்சள் வைக்கிறோம் அதுக்காக எங்களுக்கு நிறைய பயன்படுது. ரொம்ப நன்றி அவருக்கு.
உதவித்தொகை வந்து ஏர் கூலி, பெட்ரோல் அடிக்க, காட்டில் விவசாயம் பண்ணால் கூலி கொடுக்கறதுக்கு, படிக்கிறதுக்கு ஒரு 1000 2000 வரும்போது அதுக்கு செலவுக்கும் வருது. இந்த உதவித்தொகை வந்து எங்களுக்கு கொடுக்கறதுனால பெனிஃபிட்டாக இருக்குது.
சென்னை மங்களூர் இடையே கால அட்டவணையுடன் கூடிய சரக்கு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது. மேற்கு கடற்கரையிலிருந்து கிழக்கு கடற்கரையை இணைக்கும் இந்த சரக்கு ரயில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மங்களூரு சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்தும் செவ்வாய்க்கிழமைகளில் ராயபுரம் ரயில் நிலையத்திலிருந்தும் இயக்கப்படும். சேலம், ஈரோடு, ஊத்துக்குளி, திருப்பூர், கோவை, பாலக்காடு, ஷொர்ணூர், திரூர், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய ரயில் நிலையங்களில் சரக்குகளை ஏற்றி இறக்கிச் செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகம், கேரளா இடையே காய்கறி, பழங்கள், ஜவுளி மற்றும் பல்வேறு வகையான நுகர்பொருட்கள் குறைந்த கட்டணத்தில் குறிப்பிட்ட காலத்திற்குள் சென்றடைய வகை செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் அடுத்த ஆண்டு முதல் தினசரி 10 கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த வருடம் நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கப்பட்டு கடந்த ஆண்டு மட்டும் தினசரி 5 கோடி என 1825 கோடி கடன் வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு தினசரி 7.5 கோடி என்கின்ற நிலையில் கிட்டத்தட்ட 2737 கோடி கடனை வழங்கியிருக்கிறோம். அடுத்த ஆண்டு தினசரி 10 கோடி என 3650 கோடி கடனை வங்கி மூலியமாக வழங்கி மக்களுக்கு நல்லதொரு பணியை ஆற்ற இருக்கிறோம் என்கின்ற சந்தோஷமான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன்.
இருவரிச் செய்திகள். நேபாளத்தின் நீர்மின் திட்டங்களில் பங்கேற்கும் இந்திய நிறுவனங்களுக்கு உரிய ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 237 வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை பங்களாதேஷ் தேசிய கட்சி வெளியிட்டுள்ளது. ஒடிஷாவில் பருப்பு வகை மற்றும் எண்ணெய் வித்து போன்ற மாற்றுப்பயிர் சாகுபடியில் ஈடுபடுமாறு அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மஜி விவசாயிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். அசாம் மாநிலம் குவஹாட்டியில் 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்தி வந்த ஒருவர் எல்லை பாதுகாப்புப் படை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மக்கள் நலனுக்கான டிஜிட்டல் சுகாதார நடைமுறைகளை உருவாக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் திருமதி புன்யா சலீலா ஸ்ரீவஸ்தவா தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்த நெட்டையாம்பாளையத்தில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட சிறுமி உயிரிழந்ததை அடுத்து அந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆண்கள் தினத்தையொட்டி சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பில் ஏராளமானோர் பங்கேற்றனர். சர்வதேச உலக மகளிர் தினத்தையொட்டி பெண்களின் முன்னேற்றத்திற்காக பணியாற்றியவர்களுக்கான ஔவையார் விருதுக்கான விண்ணப்பங்கள் அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரை வரவேற்கப்படுவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மேலக்கோட்டையூரில் தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நீச்சல் குளம் மற்றும் டேபிள் டென்னிஸ் விளையாட்டு அரங்கை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் புதுஉச்சிமேடு கிராமத்தில் நடந்த கொலை வழக்கு ஒன்றில் குற்றம் சாட்டப்பட்ட 5 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து கள்ளக்குறிச்சி கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். நேற்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் மானவ் விகாஷ் தக்கார், மனுஷ் உத்பால் பாய் ஷா இணை ஈரானின் ஹமீத் ஷம்ஸ், போலந்தின் மட்யூஸ் ஜலேவ்ஸ்கி இணையை 11-9, 11-3, 11-6 என்ற செட் கணக்கில் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் தியா பராஸ் சிட்டாலே, ஸ்வஸ்திகா கோஷ் இணை போர்ச்சுகலின் ஃபூ you, ஜியனி ஷாவ் இணையை 7-11, 13-11, 11-8, 5-11, 12-10 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. கலப்பு இரட்டையர் பிரிவிலும் இந்தியாவின் மனுஷ் உத்பல் பாய் ஷா, தியா பராஸ் சிட்டாலே இணை சிங்கப்பூரின் ஈவ் என் கோயின் பாங், ஜியான் ஜெங் இணையை 11-8, 11-7, 11-8 என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பால்வளம், கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு தொழில்களுக்கு 20,000 கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட உள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆதார் விவரங்களை ஆஃப்லைன் முறையில் சரிபார்ப்பதற்கான புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள அட்டை ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மங்களூர் இடையே கால அட்டவணையுடன் கூடிய சரக்கு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.